நீடிய பொறுமைக்கு அப்புறம் தான் இதை நான் தெரியப்படுத்துகிறேன் என்று சொன்னால் நீங்கள் அதை முன் வந்து எதிர்பார்த்த நேரத்தில் வரையில எதிர்பாராத நேரத்தில் தான் வந்திருக்குது. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து இது ஃபஸ்ட் டைமாக இந்த ஒரு மாற்றம் நடந்திருக்குது. சப்போஸ் இந்த வீடியோவை இந்த அம்மா பார்த்தா கூட நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அம்மா நான் நிறைய வாட்டி உங்களோட வந்து இப்போ என்ன நம்பரில் எல்லாம் வந்து சுவாச welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இந்த தினம் வந்து என்னோட வீட்டை நிற்கிறேன். இடம் போயிட்டு வந்தால் இந்த தினம் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் முக்கியமாக இன்றைக்கு என்னுடைய வேலை திட்டத்திலே என்று சொல்லி பிரதானமாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கதைக்கும் போதும் சரியான குரல் எல்லாம் அடைச்சிருக்குது. குரல் அடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொண்டை கரகரக்குது. எனக்கு சரியான தடிமை பார்த்தீங்கன்னு சொன்னால் தலையிடி எதுவுமே இல்லை, தடிமை உண்மைக்குமே. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் சுவாசக்கு குரல் எல்லாம் அடைச்சிருந்து தடிமன் வந்திருந்தது. அப்பேக்க கூட எனக்கு தொத்தையில் வரவங்க கூட வரவங்க கூட நினச்சி கொண்டு வந்தேன். அதே மாதிரி உண்மையாக நான் நினச்ச எதிர்பார்த்த நேரத்தில் வரையில எதிர்பாராத நேரத்தில் தான் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு மூணு நாள் நாங்கள் கொழும்பு ஒரு அலுவலாக போயிட்டு வந்தாங்க, நாங்கள் பர்சனலான ஒரு அலுவலாக. அப்போ அதனால் வந்து அங்கே கிளைமேட் இப்போ இப்போ வந்து இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடமுமே கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே குளிர் மழை அந்த மாதிரி இருக்குது, சரியான காற்றுன்னு சொல்லிட்டு கொழும்புலேயும் அப்படியா இருந்தது. அப்போ அதில் எது ஒத்து வரையிலோ தெரியாது. நேற்றையிலேருந்து சரியான தடிமை. நம்ம இன்றைய காலமே வந்து என்னடா இப்படியெல்லாம் கதைச்சு போட்டு அடுத்ததாக இப்படி ஒன்று சொல்கிற தகவலை கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஊட்டும்.
அப்போ நேற்று தினம் தான் கொழும்பால வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு நாள் நிற்கிறோம். நாளைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நேரம் அணுவக்காவையும் அதை கூட்டிக் கொண்டு அவங்க ஒரு தேவையை தான் நம்ம வர சொன்னாங்க. கொழும்பு போவோம்னு சொல்லி எங்களை தான் வர சொன்னாங்க. அப்போ ஒரு பர்சனலான தேவை. இப்போ நாளைய தினம் வந்து நாங்கள் கொழும்பு போக வேண்டியா இருக்க போது சரி, அப்போ நாளைக்கும் வந்து நாங்கள் கொழும்பு போயிட்டு வந்து அடுத்ததாக வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்ன சொன்னால் எங்களுக்கு பணம் அனுப்பினவர்கள் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறீங்க, இன்னும் எங்கே அது சம்மந்தமான காணொலியில் காணையில் என்று சொல்லிட்டு அதனாடி தான் இந்த விஷயத்தை கூட இந்த நேரத்தில் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் மல்லாவியில் போன கிழமை போயிட்டு எடுத்துக்கொண்ட அந்த வீடியோக்களை தான் நாங்கள் சொன்னால் போட்டிருந்தோம். நாங்கள் இந்த சமையல் வீடியோவாக இருக்கலாம், வந்து மீன் வேண்ட போன அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில வீடியோக்களை போட்டிருந்தோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் கொழம்பு போன அளவில் வந்து நாங்கள் காணொலியாக வந்து காட்சிப்படுத்தலை. அப்போ அதனால் எடுத்த வீடியோக்களை போட்டிருந்தோம். இப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் உண்மையாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே, நாங்கள் எல்லாரும் உடம்பா வந்து தூர அதை வந்து ரிப்பன்னு சொல்லி வெளியில் எங்கே போனால் கூட எங்கள் அம்மா வந்து வர்றே இல்லை. அப்போ நான் வந்து உண்மையாக எங்கள் அம்மா பார்த்து நிறைய நாள் அப்போ இன்றைக்கு என்னதான் செய்துட்டேன்னு சொன்னால் இவ்வளவு எனக்கு வருத்தமாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தால் வந்து போய் அம்மாவை சந்திக்கணுமென்று சொல்லிட்டு அப்போ சரியென்று காலையிலே இங்கே சுவாசமாக வந்து காலை சாப்பாடு இன்றைய தினம் கவுப்பி அப்போ அதெல்லாம் தேடி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போய் அம்மாவை சந்திச்சுட்டு அப்போ அம்மா இன்னும் சாப்பிடவும் இல்லை. அப்போ அம்மா ஏன் இந்த குரல் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது, இப்போ ஒரு எலிக்காய்ச்சல் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால். ஆனால் உண்மைக்குமே இப்போ நான் இந்த ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். கரவெட்டியில் கூட இருபத்தி நாலு வயசு இளைஞன் வந்து இந்த எலிக்காய்ச்சலால் செத்துருக்கார். காரணம் என்னன்னு சொன்னால் எலிக்காய்ச்சலோட டக்குன்னு எலியால் வந்து நினைச்சிடாதேங்கோ. இப்போ வந்து தண்ணி சரியான மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வெள்ளம் வந்து ஒரு சூழலை மாசடைகிற மாதிரியான வெள்ளம், அதனால தானே மெயினாக இந்த ஒரு காய்ச்சல் ஒன்று இப்போ உருவாகி கொண்டு வருது. அதுக்கு பேர் எலிக்காய்ச்சல்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அநேகம் அநேகம் பேர் வந்து அந்த தாக்கம் காணாமல் செத்து போயிடும். அது மூலமாக்கள் கூட அப்போ வந்து சரியான முறையில் அவதானமாக இருக்கணும். இப்போ வந்து இன்னும் அந்த மழை வெள்ளம் கிளைமேட்டே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இன்னுமே வந்து விட்டு போகல. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைய தினம் கூட பதினேழாம் தேதி ஒரு பதினேழாம் தேதி இருபதாம் தேதி மட்டும் வந்து நல்ல ஒரு திரும்பவும் நல்ல ஒரு அனர்த்தங்கள் புயல் காற்று வர்றக்கூடிய அறிகுறிகள் இருக்காம. ஆனால் அது மாதிரி தான் இருக்கு. இன்றைய கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியா தான் இருக்குது. எல்லாமே வந்து இயற்கை வந்து எங்களோட போராடி கொண்டு சவால்கள் மத்தியில் இருந்தாலும் நாங்களும் எங்க எங்களோட வேலை திட்டங்களை தான் செய்யப்படும். அந்த வகையில் போய் அம்மாவே சந்திச்சு போட்டு வந்தது இன்றைய நாளுக்கு நான் செய்த ஒரு பெரிய ஒரு வேலை திட்டங்கள் சம்பவங்களாக இருக்குது. அது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நாளை கொழும்புக்கு போவோம். கொழும்புக்கு கொழும்பு அளவில் ரெண்டு நாள் நிற்போம். ரெண்டு போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி இருபதாம் தேதியில இருந்து அப்படியே இந்த மந்த் எண்டு மட்டும் ஒரே அவசன்மை மாதிரி தான் நிற்க போகிறோம். நிறைய வேலை திட்டங்கள் வந்துட்டுது. அதுவும் மெயினாக வந்து கிறிஸ்மஸ் கொடுப்பேன் தான். அப்போ இது ஏன் நாங்கள் இப்போ இந்த காணொலியாக காட்சிப்படுத்தி இதுலேயே சொல்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே அநேக உள்ளவங்களை அதை நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறீங்க. நான் பர்சனலாக சில பேருக்கு ஒரு சில பேருக்கு கோல் எடுத்து கூட கதைக்கல, அப்போ சொல்லவும் இல்லை சரி சரியான காரணங்கள். அப்போ அங்கே வீடியோக்கள் பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு வந்து தெரியும் தானே என்ன ரீசன் என்ன. அப்போ அதுக்காக தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
கோல் எடுத்து கூட கதைக்க நேரம் இல்லையன்றதுக்காக நான் இப்போ அம்மா அப்படியே காய்ச்சி கொண்டு அம்மா சொன்னா தடிமன் காய்ச்சல்னு சொன்னது. சரி காய்ச்சல் இல்லை தடிமன் என்ன சாப்பிட்டாங்க எதுவுமே சாப்பிடல அம்மா கௌபி அவிச்சு தான் வந்தான்னு சொல்ல. அப்போ அம்மா சொன்னா கௌபி அவிச்ச தண்ணி இருக்குது தானே அதை ஊற்றிட்டு நான் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் வந்து மட்டை எப்போவுமே தண்ணி ரைஸ் குக்கரில் அவிய வரான்னு தண்ணி வேற இல்லை. அப்போ அம்மா சொன்னா அந்த கௌபி அவிஞ்ச தண்ணிக்கு வந்து சீரகம் கொஞ்சம் மஞ்சள் மற்றது மிளகுத்தூள் இவ்வளோ போட்டு நல்லா சூடு பண்ணி போட்டு குடி, மற்றது வந்து தேசிக்காய் வந்து உப்பு போட்டு கரைச்சி குடி நல்ல மண்ணு சொல்லிட்டு இப்படியே காய்ச்சி கொண்டு. அப்போ கிருஷ்ணா வந்தா நான் என்னோட உடனடி நிவாரணம் மேலும் இருக்கும், எனக்கு சரியா தொண்டை அடைச்சிட்டு தடிமனாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். மூக்கால தண்ணி ஓடுதான்னு சொல்ல அதுக்கு அந்த இது நல்லா தானே cetirizine அதுதான் தானும் போட்டேன்னு சொன்னால். அப்போ அக்னி தம்பியை வந்தார் என்னன்னு சொன்னால் சர்வ காஞ்ச பாருங்க இதான்னு சொல்லி கேட்டார். அப்போ அதில் ஒரே ஒரு சின்ன குடிசை இருந்தால் அதுவும் வந்து நசிஞ்சு போயிருக்கு. நான் இதெல்லாம் நான் இப்போ போடலான்னு அப்போ காட்ட வேண்டி கொண்டு அந்த குடிசை இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து தடிமன் தொண்டை அடைப்புக்கு வந்து உடனடி நிவாரணமா இங்கே பாருங்க இதுதான். அப்போ இதுல இது ஒரு காட்டு ஐம்பது ரூபாய். எத்தனை குடிசை? ரெண்டு மூணு அஞ்சு பத்து குடிசை பெறும் ஐம்பது ரூபா தான். அப்போ இதையும் போய் அம்மாங்க வீட்டு பக்கத்தில் மருந்து கடையில் வேண்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த தினம் எனக்கு தடிமனுக்காக நான் இப்போ அம்மா சொன்ன மாதிரி எல்லாம் வந்து கவுப்பி சூப்பு, காஃபி சூப்புன்னு தான் சொல்லுவோம் நான் அப்படின்னு சொன்னால் சுட சுட காஃபி சூப், அப்புறம் வந்து லெமன் ஜூஸ், அப்படியே என்னெல்லாம் குடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். மற்றது வந்து உண்மையாக கனையமாக சமையல் இல்லை. அப்போ அம்மா வந்து இடியப்பம் வச்சுருந்தாங்க காலமே. அப்போ எனக்கு அதையும் தந்து விட்டா சரி நாளைக்கு குழம்பு போகிறேன்னு சொன்னால் இயன்ற அளவு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இப்போ தான் வந்தேன் நான் ரெண்டு தேதியிலே கதைக்கு இயலாது. காரணம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போடணும். இப்போ வாங்க பார்ப்போம் மீதியான விஷயம். ஓகே, உண்மையாக என்ன சொல்கிறேன், வீட்டுக்கு வந்தோடனே நல்ல ஒரு சரியான குளிர் காத்தாக இருக்குது. இந்த கிளைமேட் வந்து அவங்க சொல்கிற, அதாவது விஞ்ஞானிகள் சொ சொல்கிற மாதிரி முன்னெச்சரிக்கையாக சொல்லி தந்தாங்க. நான் வந்து புயல் காற்று அனர்த்தங்கள் இருக்கணும் அப்படி போல தான் இருக்குதுன்னு சொன்னால் சரியான குளிர் காத்தாக இருக்குது. ஏற்கனவே நடுங்கு, இந்த நடுக்கத்தை பார்த்தா காய்ச்சல் வந்துடும் போலேயே இருக்குது. மற்றது வந்து இந்த நாட்களில் வேது பிடிச்சா நல்ல மண்ணுன்னு சொல்லியிருக்கிறா. இருந்தாலும் இப்போ உங்களை கண் முன்னாலே பாருங்க, மூணு கிளாஸ் அப்புறம் பிளேட் ரெண்டு வச்சிருக்கு. இந்த மூணு கிளாஸுக்கே வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுவேன்னு ஒரு ஒரு வகையாக இருக்குது. கௌபியாக வச்சு வச்சுட்டு நான் தண்ணியை வச்சு நான் சொன்னால் வளமையாக சுவாசம் குடிக்கிறவன் நல்லவன்னு சொல்லிட்டு அது இப்போ இந்த தினம் எனக்கு தான் பயன்பட்டுருக்குது. அப்போ இப்போ அம்மா சொன்னது போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளாஸுக்கு நல்ல சுட சுட காபி சூப் இருக்குது. அதில் வந்து நான் சின்ன சீரக தூள், அப்புறம் இந்த மிளகு தூள், மஞ்சள் இப்படிலாம் போட்டேன்னு சொன்னால் அம்மா சொன்னால் சுட சுட குடிச்சேன்னு சொன்னால் நல்ல மண்ணு சொல்லிட்டு அப்போ ஃபஸ்ட்டு நான் அதை தான் குடிக்குவோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாகவே இப்படி ஒரு சூப்பை குடிக்கிறேன்.
உண்மைக்குமே நல்லா இருக்குது. அப்படியே கவுப்பி அவிச்சு வச்சுட்டு போகிற தண்ணினால நல்ல உப்பு சுவையும் இருக்காகும். அதே வந்து இந்த நேரத்தில் சுட சுட குடிக்கிறனாலே நல்லா இருக்குது. மோதிரியில் சுட சுட உப்பு அப்படியே குடிக்கத்தான் உண்மைக்குமே நல்லா இருக்குது. சரியான தொண்டை கரகரப்பாக இருக்குது. அப்புறம் வந்து இதை பாருங்க, இங்கே இது வந்து தேசிக்காய் தண்ணி, உப்பும் தேசி புளியும் கொஞ்சம் கூடவா விட்டுட்டு கரைச்சி கொண்டா நம்ம சொல்லி எல்லாமே குடி நல்லா சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கி என்னன்னு சொன்னால் அநேகமாக இவதான் சாப்பாட்டுக்குமே கொஞ்சம் என்ன சொல்கிறது தொண்டை கரகரத்துக்கு முன்னாடி சோறு கறின்னு சொல்லி சமைச்சு சாப்பிடல. அது அதில் வந்து இன்றைய ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளை பயணம் தரலாம். ஓகே, அடுத்ததாக வந்து எங்கள் நக்கினி தம்பி சொன்ன குளிசி எடுத்த உடனே எனக்கு ஜோக் தான் வருது. ஷெரோ பயந்தான் சொல்லி கொண்டு வர்றாரு. எல்லாமே எம்டி. இதில் ஒரே ஒரு குளிசை மட்டும் இப்படி நசிஞ்சு போயிருக்குது. அதை போடட்டான் நல்ல வெம்பெல்லாம் ஒன்று போட்டால் காணும்னு தான் சொன்னவர் கடைக்காரன். அந்த கடையிலையும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இதைத்தான் சொல்ல கடுகு சிறிதானாலும் கேரம் பெரிதாங்க. அது ஒரு சின்ன குடிசையாக இருக்கான்னு அதில் ஒன்று போட்டால் காணுமா. அப்பா நல்லா அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்குது. பாப்போம் என்ன நடக்குது. மெயினாக எனக்கு தேசிக்காய் தண்ணி எதுவும் நம்பிக்கை இல்லாட்ட இந்த குளிசை அப்படியே நிற்கும்னு சொல்லி நம்ம தொண்டை கரகரப்பும் தடுமை மெயினாக என்ன சொல்கிறது மூக்கால் ஒழுகுப்படுறது ரெண்டு தண்ணாலே காணும் மிச்சம் அவ்வளோமே. இதெல்லாம் செய்து போட்டு என்ன செய்ய போகணும்னு சொன்னால் அடுத்த கட்டம் வேது பிடிச்சா நல்ல. நாங்கள் வேது பிடிக்கிறோன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, சில பேர் தேசிக்காய் கோது வட்டி போடுறது. சடன்லியாக இப்போ தேசிக்காய் இல்லாட்டா என்ன செய்யறோம்னா தேசி இலையை போட்டு நல்லா சாயம் போட்டு அதுக்குள்ளேயே வந்து மஞ்சள் கட்டி போட்டு என்னன்னா மஞ்சள் கட்டி வந்து சளியை நல்லா கட்டுப்படுத்தணும்னு சொல்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா அவிஞ்சு நல்லா கொத கொத கொதன்னு பேர் அப்படியே அதில் ஒன்று ஆவி பிடிச்சோடனே அந்த என்ன சொல்கிற மண்டை பேரம் எல்லாம் நீங்கள் மட்டும் சொல்கிறவ. டே ஃபுல்லாக இந்த மாதிரியான வேலை திட்டங்கள் தான் நடக்க போகுது. ஓகே, இப்போ இயன்றளவு வந்து தடிமனான நேரங்களில் கூட இப்படியான இந்த கை வைத்தியத்தையும் பார்த்துட்டு இது வந்து நான் உண்மைக்குமே நானும் பெருசாக குளிசை இதெல்லாம் எடுக்கிறேன். நான் இப்போ என்னுடைய சூழ்நிலை வந்து நாளை தினம் பெரிய ஒரு பயணத்தை மேற்கொள்கிற நாடி இன்றைக்கி வந்து இதில் ஒன்று நான் போட்டு நான் சடன்லியாக நிற்கணுமன்றதுக்காக தான் உடனடி நிவாரணத்துக்காக தான் இன்றைய தினம் இந்த டேப்லெட்டை கூட நான் யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னு சொன்னால் இயன்ற அளவு நான் இந்த டேப்லெட் அதில் தவிர்த்து கொள்வது. ஓகே, அப்போ இன்றைய நிலவரம் வந்து எங்கள்கிட்ட இப்படித்தான் நாளை தினம் ஒரு பயணம் போக போகிறோம். அப்போ அதனாடி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இப்போ எங்களோட வேலை திட்டங்கள் என்னத்துக்காக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு சில பேர்ட்ட மைண்ட் வாய்ஸ் ஏற்கனவே கதைச்சி வச்சு நாடி அவைக்கு விளங்கிட்டு ஒரு சில பேர் வந்து எதிர்பார்ப்பில் இருந்தாலும் வந்து புதுசு புதுசு புதுசாகவே யூடியூபர்ஸ் மேல் வந்து எங்களுக்காகவே உருவாகி கொண்டிருக்கிறല്ലോ நிறைய அன்புள்ளங்கள். அப்போ அப்படியானவர்களுக்கான மத்தியிலேயும் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து உண்மையாக உத்தமமாக வந்து எப்போவுமே எங்களோட செயல்பாடுகள் அப்படித்தான் இருந்தாலும் வந்து அதை உடனுக்குடனே நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்வோம். எவ்வளவு சவால்கள் எதிர்ப்பு வந்தாலும் எங்கள்ட பணியை நாங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கிறோம். ஓகே மக்களே, இப்போ அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டாண்டில் கதைக்கும் போது சொல்லியிருந்தேன் ஒரு சில விஷயத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு, இப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினம் என்னுடைய அம்மாவை இன்றைய நாளுக்குரிய முக்கியமாக இருக்குதுன்னு சொல்லி அம்மாவோட போயிட்டு அரை மணி நேரம் மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் எனக்கு அது வந்து திருப்தியாக இருந்துச்சு. அப்போ நான் வந்து அப்படியே அதை முடிச்சுட்டு அப்புறம் வந்து கிருஷ்ணாட்டே ஒரு சில கதைகள் கதைப்போம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்றால் இது நான் வந்து பொறுமை, அதை தாண்டி நீடிய பொறுமை, இது எல்லாத்தையுமே வடிவாக மேற்கொண்டுட்டு தான் இன்றைய தினம் வந்து காணொலியாக பகிர்ந்து கொள்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து இது ஃபஸ்ட் டைமாக இந்த ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு. அதாவது வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் எல்லா விலறு க கடை கட்டி கொடுத்துருந்தோம் தானே, எல்லாமே காசு எல்லாமே அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு இருந்தாலும் வந்து இப்போ ஒரு சில பேர் தெரியாத காசு வந்து அனுப்பி போட்டு கொஞ்சம் ஒரு சில பேர்கிட்ட உடனடியாக வரும், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனடியாக வரும். சில பேர் ஒவ்வொரு ஒரு விதமாக போடுற வகையில் இருக்க லேட்டாக வரும். இப்போ அப்படித்தான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மனில் இருக்கிறதான ஒரு அம்மா, இந்த நேரத்தில் கூட நான் அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணல. அதே நேரம் வந்து நான் இது மூணு மாதத்துக்கிட்டையான பொறுமையும் காத்துட்டேன். ஆனாலும் வந்து நான் பேரும் மென்ஷன் பண்ணலை. அதே நேரம் வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பர் எதுவும் சொல்லலை. பொதுவான ஒரு சம்பவமாக சொல்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோவை அந்த அம்மா பார்த்தா கூட நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம். அம்மா நான் நிறைய வாட்டி உங்களோட வந்து இப்போ என்ன நம்பரில் எல்லாம் வந்து சுவாசன நம்பர் இந்த எல்லாமே வடிவாக ரை பண்ணினானம்மா, அது ஃபோன் ஆஃப்லைன் தான் காட்டுது. அப்போ அதனால தான் இந்த இதெல்லாம் நான் கதைக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் உங்களை நம்பிட்டேன். காரணம் என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு தேவை பிள்ளைன்னு தான். அப்போ இந்த வகையில் வந்து அம்மா சொல்லியிருந்தா அந்த அக்காட வேலை திட்டத்துக்கு சார்பின் சார்பான ஒரு உதவி திட்டம் இந்த வசந்திக்காக நான் செய்ய போகிறேன். அப்போ நீங்கள் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபா நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லியாக்க. அப்போ அந்த டைம் நான் வேலையை வந்து வேகமாக முடிக்கணும். அப்போ என்ன செய்திருந்தேன் வந்து கிருஷ்ணாட்டை தான் நான் ஒரு சில பணத்துக்கு ரெண்டு, அதாவது இன்னும் ஒரு அம்மா தர வேண்டிய காசுக்கு கிருஷ்ணாட்ட வேண்டாம், அதே நேரம் ஒரு பணத்துக்கு வந்து வேண்டினான். அப்போ அதை வந்து உடனடியாக கொடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. அப்போ சொன்னால் நான் கிருஷ்ணாவோட ஒரு வீடியோ பார்த்து அந்த வீடியோவுக்கு வந்து மாதாந்த உதவி செய்கிறேன் நான் இருபதாயிரம் ரூபாய் காசு, அதோட சேர்த்து உங்கள்கிட்ட இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நான் ஷேர் காசாக போட்டு வரேன், நீங்கள் காசு இருந்தால் செய்யுங்கன்னு சொல்ல. அப்போ நான் டக்குன்னு உடனடியாக அவர்கிட்ட வேண்டிட்டு அதை செய்து இன்றைக்கு பொறுமையாக பொறுமையாக காத்து நீடிய பொறுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ காலம் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து தொடர்பும் கொண்டிருந்தேன், சரிப்பட்டு வரையில இருந்தாலும் அது என்னுடைய சொந்த தம்பி என்னாலும் எனக்கு இதுவே வந்து நான் வேறு யார்கிட்டையும் வந்து இந்த ஒரு பணத்தொகை கடன் பண்ணியிருந்தா இவ்வளோ பொறுமை காத்திருப்பாங்களா? இல்லை. இப்போ கிருஷ்ணா சொன்னேன் என்னோட கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க என்னன்னு சொன்னா, அம்மா அங்கே பிஸியாக இருப்பேன், நாடு விட்டு நாடு போயிருக்கேன் அல்லது சுவையினங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் அவரும் எனக்கு சொல்லிட்டு சரி நான் வெயிட் பண்ணணும்னு சொல்லி போட்டு அவரும் இருந்துட்டு அப்போ நான் வந்து ஓகே தம்பிகிட்ட காசு தானே கடன் வேணும்னா நிச்சயமாக கொடுக்கத்தான் வேணுமெண்டு இந்த நேரத்துலேயும் ஸ்பெஷலாக thanks பண்ணணும்னு சொன்னால் அவர் தம்பியாக இருந்தாலும் இவ்வளோ பொறுமையாக விட்டதுன்னு சொல்லிட்டு அப்போ நானும் இவரோட அந்த கிருஷ்ணாவோட பற்றி கதைக்கும்போது சொல்லியிருந்தேன் என்னோடு இப்படித்தான் என்ன சொல்கிறது, ஒரு சில காரணங்களால் தடங்களாக இருக்கலாம், சரி பிரச்சனை இல்லை நானும் வெயிட் பண்ணுறேன்னு. அதே மாதிரி என் அம்மா நல்ல அம்மா பிரச்சனை இல்லை எனக்கு கொஞ்சம் உதவி திட்டங்கள்லாம் செய்கிறவான்னு சொல்லிட்டு அப்போ நானும் அப்படியே பார்த்து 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 இவ்வளோ காலம் ஆயிடுச்சுது. இன்றைய கூட காலை வரை இப்போ என்ன ஃபோன்லேயே உங்களுக்கு காட்டினேன்னு சொன்னால் ஒரு சில பேர் பொய்யன்னு நினைக்கலாம், நான் எப்படி அவங்க நம்பர் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஓகே பாருங்க, இப்போ வந்து நான் அம்மாவோட மாதிரி ஜெர்மன் வாய்ஸ் அப்படின்ற மாதிரி தான் சேவ் பண்ணியே வச்சிருக்கிறேன். ஜெர்மன்னாலே நான் ஜெர்மன் வாய்ஸ் தான் நம்பரே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கும் போயிட்டு காய்ச்சிட்டு வேறு எப்படி பேர சொல்லணுமா மேக்ஸ் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவற்றை சைட்டின் படி வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து யார்கிட்டையாவது நான் கடன் வேண்டினா வந்து அது வந்து என்ன சொல்கிறது, அது எனக்கு பெரிய ஒரு டென்ஷனாக இருக்கும். அது வந்து நான் வேண்டிய பணத்தை நான் வச்சிருப்பேன், நான் குறுகின ஒரு காலத்திட்டம் சொல்லி வேண்டியிருந்தான் வந்து அதுக்கு பிறகு நிற்கணும், அது எனக்கு டென்ஷனாக இருக்கும். மற்ற பணத்தை வச்சிருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் கொடுத்து முடிக்கணும். கொடுத்து எப்படி நாங்கள் ஒரு பணம் ஒரு ஆக்கள்கிட்ட வேண்டிய எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுக்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் என்னட்ட உள்ள. அப்போ நான் அப்போ வந்து கொடுக்கத்தானே வேணும்னு சொல்லி போட்டு இப்படியா இருக்கும்போது இன்றைக்கு காலை வரையும் ஒரு ஐயண்டு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃப்லைனில் இருக்குது. அப்போ என்ன செய்கிறது, நான் இதுக்கு மிஞ்சும் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணாமல் விடையில. அது என்னென்னு சொன்னால் ஃபோன் தான் வந்து ஆஃப்லைன்லேயும் வந்து வேலை செய்யாமல் இருந்து இருக்குன்னு சொன்னால் சப்போஸ் வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபர் அந்த அம்மா வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர், அப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தாலாவது ஒருவேளை வேலை திட்டங்களால் அல்லது அவங்களோட ஃபேமிலியில் சம்பவங்கள் நாடு விட்டு நாடு போய் என்னதான் நடந்தது ஒருவேளை மறந்துருந்தா கூட இதை நான் இன்றைய தினம் வந்து காணொலியாக பதிவிடக்க ஞாபகம் வந்து அம்மா என்னோட தொடர்பு கொள்ளலாம் தானேன்னு சொன்னேன். என்ன நம்பர் அம்மாட்ட இருக்குது கண்டிப்பாக, மற்ற கிருஷ்ணாண்ட நம்பர் இருக்குது, கிருஷ்ணாவுடைய தொடர்பில் இருந்திருக்கிறதானே. அப்போ அதை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த பணத்தை தந்தீங்கன்னு சொன்னால் நானும் வந்து கிருஷ்ணோட கடன்பட்ட மாதிரி எல்லாமே இருக்குது, ஈஸியாக கொடுத்துடலாம். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே ரெண்டு மூணு மாத காலமாக பொறுமையாக இருந்துட்டார். பதினாடி நான் அதை கொடுத்து முடிக்க மாட்டேன். கண்டே கூட போனாலும் அவற்றை பதில் ஆறுதெல்லாம் நான் நான் வந்து அந்த கடன் பகுதியை கொடுத்து செலுத்த மாட்டேன். மற்ற வந்து இதை வந்து இந்த நேரத்தில் ஒரு அனுபவமாக நான் எடுத்துக்கொள்வேன். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு வேலை திட்டம் பண்ணி செய்யக்குள்ள அவங்களோட பணம் வந்து அவங்களோட கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அதை செய்யணும்னு சொல்லிட்டு, இல்லைன்னு சொன்னால் இப்படித்தான் பெரிய ஒரு லொஸ்ட்டுக்கு இப்போ ஓரளவு ஒரு அமௌண்ட் நாடி, அதுவும் என்னுடைய கூட பிறந்த சகோதரன் நாடி கொஞ்சம் பொறுமையாக அவங்க காத்திருந்து ஒரு சில விஷயங்களுக்கு எனக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. இதுவே நான் வேறு யார் நபரிடம் வந்து கடன் வேண்டி மற்ற பெரிய அமௌண்ட்டாக நான் மாட்டுப்பட்டு தான் இந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க என்ன மாதிரி இருந்திருக்குமென்ட்டு சொல்லிட்டு. ஆ சொல்லியிருந்தேன் நான் தெல்லாம் சாருன்னு சொல்லிக்க, நானும் வேலை திட்ட முடியும்னு சொல்லிக்க கடன் வந்து ஈஸியாக வேண்டிட்டு போகலாம், உங்களோட நம்பிக்கை யாரும் தருவாங்க. ஆனால் இப்போ எப்படி நான் மாட்டுப்பட்டு நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? அப்போ இந்த ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்கிறது என்னென்னு சொன்னால், கண்டிப்பாக ஒரு வேலை திட்டங்களை சொன்னால் அந்த பணம் வந்து எங்கள் கைக்கு கிடைச்சா மாத்திரம்தான் இவன் செய்கிறேன்னு நான் முடிவு எடுத்துட்டேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இந்த பணத்தை வந்து நான் தான் கொடுக்க வேணும், என்னுடைய சொந்த பணத்தாலேன்னு தான். என்ன சொன்னால் ஏமாத்திரம் எனக்கு வரப்போகுது கண்டிப்பாக நான் எத்தனை தூரம் ட்ரை பண்ணிட்டேன், இவ்வளோ தூரம் பொறுமையாக தானே நீடிய பொறுமையாக இருந்துட்டேன். இன்றைக்கு காலையில் கூட நான் வந்து உங்களுக்கு கோல் எடுத்திருந்தேன், அது வேலை செய்யவே இல்லை. சரி, ஆஃப்லைன் தான் காட்டுது. வேறு உங்களோட நம்பர் வந்து என்ன டெய்லி இதோட தான் இந்த நம்பரில் மட்டும்தான் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க. ஒருவேளை அந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக என்னோட தொடர்பு கொள்ளுங்க என்னென்று இந்த நேரத்தில் கூட நான் உங்களை குற்றம் சுமத்த விரும்பலை. என்று சொன்னால் என்ன சம்பவம் நடந்துச்சோ எங்களுக்கும் தெரியலை. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதுதான் மெய்யண்டு. அப்போ அதனாடி நீங்கள் நாடை விட்டு நாடாக இருக்க என்ன நடந்திருக்கும்ன்றது சொல்ல இல்லாது. அவனோட காசுக்காக நான் யாரையும் குற்றம் சுமத்தவும் விரும்பலைம்மா. தயவு செய்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா நான் இன்னும் அந்த பணத்தை வேண்டிய நபரிடம் கொடுக்கல. முன் வந்து கதைச்சு உங்களை பிரச்சனை எதுக்கா தாமதமாயினேன்னு சொல்லி பணத்தை போட்டீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எனக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். என்ன சொன்னால் நான் அதை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் போடுற வீடியோவுக்கு கண்டிப்பாக வந்து மக்கள் பணம் அனுப்பினா அதை கொண்டு போய் தான் நாங்களும் சந்தோஷத்தோடு செய்கிறது. அது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்க எங்கண்ட எங்கண்ட மக்களுக்கு வந்து உதவி செய்யணுமேன்றதை வந்து சந்தோஷத்தோட வந்து நாங்கள் செய்துட்டு இருக்கிறது வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்க முடியாது. தற்சமயம் எங்களால் போடல. ஏன்னா நாங்கள் வந்து லாங் ட்ராவல் பண்ணுற நாடி ஒரு உதவி திட்டம் செய்ய கூட எங்களுக்கு வந்து வாகன கூலி உங்களுக்கு இவ்வளோ செலவாயிட்டும், போகிற போகிற டைமில் வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குன்னு ஒரு சில நபர்கள் வந்து போட்டு எங்கண்ட எங்கண்ட சேவை திட்டங்களை ஊக்குவிக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அப்படி தான் வந்து நாங்கள் எங்கண்ட என்ன சொல்ல செயற்திட்டங்கள் போய்கொண்டிருக்கிற ஒழிய வந்து எதையுமே வந்து முன் வந்து பொறுக்கிறதுன்னு சொல்கிறது சாத்தியக்கூறே இல்லை. கண்டிப்பாக வந்து மென்மேலும் இதைத்தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் நான் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்காக இந்த அம்மா வந்து இதில் நான் குறை சொல்லவும் இல்லை, குற்றம் சாட்டவும் இல்லை. நீடிய பொறுமைக்கு அப்புறம் தான் இதை நான் தெரியப்படுத்துகிறேன். என்று சொன்னால் நீங்கள் அதை முன் வந்து இந்த பணத்தை போட்டீங்கன்னு சொன்னால் நான் கடன்காரி என்ற ஒரு பேரும் பெறாது கடன் வந்து என்னுடைய கைக்கு சேர வேணும் என்ற கம்மியை தான் இதை நான் சொல்லிக்கொள்கிறேன் வந்து. ஓகே, எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய நேரமாக அவரோட க ஃபோன் போய் இப்போ எல்லாம் வந்து யாரோடையும் பேச நிறைய டைம் கதைக்கிறேன். ஆனால் நல்ல அம்மா, பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு தேவைப்பிள்ளை, நல்ல சாஃப்டாக நல்ல மாதிரி தான் நான் கதைச்சிட்டு இருப்பா. சடன்லியாக எங்கே நடந்தேன்னா எனக்கு தெரியலை. லாஸ்ட்டாக கூட நான் போட்ட வாய்ஸ் மெசேஜும் போய் சேரையில். அப்போ என்ன காரணம்னு தெரியாமல் நான் குற்றம் சுமத்த எல்லாமே இருக்குது. அதனால் வந்து வீடியோ பார்த்து முன் வந்து எனக்கு உரிய பணத்தை தந்து நீங்கள் உதவினீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆறுதலாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். மற்றது வந்து இருபதாம் தேதி இடையில வந்து காற்று புயல் அனர்த்தங்கள் இருக்கிறனாடி கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாதுகாப்பாக இருக்க வேணுமென்றதை சொல்லிக்கொண்டு புதுசாக இப்போ வந்து எலிக்காய்ச்சலும் வந்து ஆரம்பிச்சிருக்கா. அதுலேயும் வந்து நாங்கள் பாதுகாப்பாக இருந்து உங்களுடைய புது வருஷத்தை நாங்கள் வந்து வரவேற்கணும். நாளைய தினம் வந்து நாங்கள் கொழும்பு போயிட்டு வந்து உங்களுடைய வேலை திட்டங்களையும் தொடர வேணும் என்று சொன்னால் ஒவ்வொருத்தருக்கா நான் என்னுடைய வாட்ஸ்அப் கால்லையும் வந்து ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். அது உண்மைக்குமே நேரமும் இல்லை. அப்போ அதனால் நீங்கள் காத்திருங்க. உங்களோட வேலை திட்டங்கள் எல்லாம் என்ன சொன்ன டேட்டில் வந்து நிறைவேறும்ன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் jolly vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.